வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கார்டு இல்லாமலேயே இந்த ஒரு செயலி இருந்தா போதும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ அது எப்படி ரேஷன் கடைகளில் ரேஷன் பொருட்களை அட்டை இல்லாமல் வாங்குறது அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு மற்றும் கோதுமை போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டுகள் மூலமாக பொதுமக்கள் மிகுந்த பயன் பெற்று வருகிறார்கள். அதே சமயத்தில் சில தகுதியில்லாத நபர்களும் ரேஷன் கார்டு மூலம் பொருட்கள் பெறுவது தெரிய வந்ததால் இ கேஒய்சி அப்டேட்டை முடிக்குமாறு அரசு அறிவுறுத்தி வருகிறது. இதன் மூலம் தகுதியில்லாத ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டறியப்பட்டு அவர்கள் நீக்கப்படுவார்கள். இந்நிலையில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குவதற்கு ஸ்மார்ட் கார்டு அவசியம். அந்த ஸ்மார்ட் கார்டை வைத்து நாடு முழுவதும் எந்த ரேஷன் கடைகளிலும் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். இந்த வசதி புலம்பெயர் தொழிலாளர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ரேஷன் கார்டு இல்லாமலேயே ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்காக ரேஷன் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற செயலியை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த செயலியை உங்களுடைய போனில் டவுன்லோட் செய்து வைத்துக்கொண்டு ஆதார் அட்டை நம்பர் உள்ளீடு செய்தால் ஓடிபி கேட்கும். பின்னர் அந்த ஓடிபி நம்பரை கொடுத்தால் உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு அதில் காட்டும். இதை ரேஷன் கடைகளில் காண்பித்தால் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். மேலும் இது பேரிடர் போன்ற காலங்களில் ரேஷன் அட்டைகள் தொலைந்து விட்டால் பொதுமக்கள் இந்த செயலியை பயன்படுத்தி ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளுக்கு செல்லும் போது நிறைய பேர் மறந்து போய் ரேஷன் அட்டைகளை வந்து வீட்டிலே வச்சுட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, உங்களுக்கு ரேஷன் பொருட்களை வாங்கணும் அப்படின்ற பட்சத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயலியை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த செயலி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோரில் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதை லாகின் பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் அதை காமிச்சு நீங்கள் வந்து பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பொதுமக்களுக்கு இது மிகவும் பயனுள்ள ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து எப்பயாச்சும் நீங்கள் மறந்துட்டு போயிட்டீங்கன்னா வீட்டுக்கு வந்து திரும்பவும் ரேஷன் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப நீங்கள் ரேஷன் கடைக்கு போகிறதுக்குள்ள ரேஷன் கடைகள் ஒரு வேளை மூடிடலாம். ஸோ நீங்கள் ரேஷன் கார்டை ஒரு வேளை தொலைச்சிட்டிங்கன்னா இல்லை வந்து வீட்டிலே மறந்து விட்டுட்டீங்கன்னா திரும்பவும் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த செயலியை பயன்படுத்தி நீங்கள் எல்லா பொருட்களையும் வாங்கிக்க முடியும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.